வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சுடும் பயிற்சிகள் மேற்கொள்ள உள்ளனர். இதையடுத்து தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடிக்க வேண்டாம் என மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து மீன்வளத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இலங்கை கடற்படையினர் ஜனவரி 24 மற்றும் 27 ஆகிய 2 நாட்கள் துப்பாக்கி சுடும் பயிற்சி மேற்கொள்ள உள்ளனர். இலங்கையின் வடக்கு பிராந்திய கடற்படையினர் அந்நாட்டில் உள்ள காங்கேசன் துறை மற்றும் பருத்தி துறை கடற்பகுதியில் P475 மற்றும் P481 ஆகிய கடற்படை ரோந்து படகு மற்றும் கப்பல் மூலம் ஜனவரி 24 மற்றும் ஜனவரி 27 ஆகிய நாட்கள் துப்பாக்கி சுடும் பயிற்சியில் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை துப்பாக்கி சுடும் பயிற்சியில் ஈடுபட உள்ளனர். இலங்கை கடற்படை சார்பாக யாழ்ப்பாண மீனவர் துறை மூலம் அந்நாட்டு அனைத்து மீனவ சங்கங்களுக்கும் அறிவிப்பு விடுத்துள்ளது. அதில் இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் பாக் ஜலசாந்தி கடற்பகுதியில் மீன்பிடிக்கும் மீனவர்கள் சர்வதேச எல்லை தாண்டி சென்று மீன்பிடிக்க வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India. தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.